பேருந்து நிலையத்தில் தமிழ் காத்த தேசிய தலைவர் பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழ் காத்த தலைவர் பிரபாகரனின் எழுபதாவது பிறந்தநாள் விழா நாம் தமிழர் கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்தூர் ஒன்றிய செயலாளர் சதாசிவம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் இளங்கோவன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி எழுநூறு மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னிலை சக்திவேல், பிரேம், மாதேஸ், மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் உழவர் பாசறை செயலாளர் ரா பார்த்திபன், பாஸ்கரன், சிவா, மாரிமுத்து, வீரமணி, மாதேஸ், ஜோதி பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றியுரை ஊத்தாங்கரை ஒன்றிய பொருளாளர் பாண்டியன் நன்றியுரை கூறினார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் மாவட்டம், ஒன்றியம், நகரம் ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.